Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது blended silk சாரீஸ்ங்க. ஸோ ஒரு பட்டுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ரேட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த ரேட்லாம் உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கும். பட் நல்லா ஷைனிங்காக நல்லா கிராண்டாக காட்டணும், பிளெண்டட் சில்காக எடுக்கணும், பார்க்கும் போதே வந்து நல்லா உங்களுக்கு ஒரு சாரீ ஃபுல்லாமே ஷைனிங்காக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீ எடுக்கலாம். டபுள் காம்பினேஷனில் நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ சாரீ சூப்பராக இருக்குங்க. வாங்க அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து எலைட் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம நிற்கிறோம். ஸோ இந்த செக்ஷனில் பார்க்கக்கூடிய சாரீஸ் தான் இது. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய சாரீ. எப்பயுமே ஏன் ட்ரெடிஷ்னலாக நம்ம ஒரு பட்டு எடுக்கணும், இந்த மாதிரி ட்ரெண்டியான பிளெண்டட் சில்க் நம்ம எடுக்கலாம். ஸோ சாரீ ஃபுல்லாக பாருங்கள், நல்லா ட்ரெண்டியாக இருக்கும். இதுதான் இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன்னாலோ ஒரு ஃபெஸ்டிவல்னாலோ இப்படி நம்ம ட்ரை பண்ணலாம். இது பேக்ரவுண்டுங்க, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸு, இது முந்தானை. ஸோ காப்பர் முந்தானை, காப்பர் பார்டர் வந்துடுது. பிளெண்டட் சில்க். இது நாலாயிரத்தி எழுநூறுவா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சுங்க. ஸோ அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்ட் பார்த்தோம். நாலாயிரத்தி இது ஐநூற்றி அறுபது. ஸோ எல்லாமே வந்து four thousand five hundred above ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். அடுத்து வந்து க்ரீன். ஃபஸ்ட்டு ஒரு லைட் ஷேட் பார்த்தோம் இல்லையா, இப்போ வந்து ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் பார்க்குறோம். நல்லா உங்களுக்கு டபுள் ஷேடாக நல்லா ஷைனிங்காக இருக்கும். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க சாரீ. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சாரியில் எடுத்து வச்சுக்கலாம். ஃபங்க்ஷன் முக்கியமான அக்கேஷனுக்குலாம் இந்த மாதிரி சாரீ போட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சாரீ பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்டாகவும் இருக்குங்க. கெட்டுறதுக்கு உங்களுக்கு மடிப்புலாம் வந்து ஈஸியாக விழுகும். அங்கே பாருங்கள், ஓப்பன் வியூ காட்டுறாங்க. நல்லா கிராண்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள், நல்லா யூனிக்காக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போட்டு போனோம்னா அந்த ஃபங்க்ஷனில் நம்ம மட்டும்தான் இந்த மாதிரியான சாரீ வியர் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு ஜரியோ சாஃப்டி சில்கோ எல்லாரும் கட்டியிருப்பாங்க. ஸோ நம்ம மட்டும் தனித்துவமாக தெரியக்கூடிய ஒரு variety of saree silk saree தான் இது. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து ப்ளவுஸு, ஆரஞ்ச் ப்ளவுஸு. ஸோ பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இன்னும் பார்த்தீங்கன்னா ஆனியன் கலர் இருக்குது, லைட் ஷேட் ஆஃப் இருக்குது, லாவெண்டர் நம்மளோட ஃபேவரட் லாவெண்டர் இருக்குது, க்ரீன் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு க்ரீன். இப்போ நம்ம பார்த்துருக்க ஒரு darker shade of green. So ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். நல்லா அவங்க அவங்க மடிக்கும் போது தெரியும், நல்லா டபுள் ஷேடடாக இருக்குது பாருங்கள். நல்லா அந்த சாரியில் ஷேட் நல்லாவே தெரியும். நல்லா மடிஞ்சு கொடுக்குது பாருங்கள். இது வந்து முந்தானை, காப்பர் முந்தானை. இது ப்ளவுஸ், பிளைன் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே நல்லா ஷைனிங்காக டபுள் ஷேடடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து சாரீ பிடிக்கும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். அடுத்து லாவெண்டர் பார்க்கலாம்.
ஸோ சூப்பராக இருக்குங்க சாரீ. அழகான லாவெண்டர் பேக்ரவுண்டில் இது ப்ளவுஸு, காப்பர் முந்தான. சாரீ ஃபுல்லாமே டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ம் சூப்பராக இருக்குங்க சாரீ. அடுத்த சாரீ பார்க்கலாம். கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ பார்ப்போம். ஸோ அழகான ஒரு pattern of saree collection, double side border வந்துடுது. ஸோ இந்த பேட்டர்னில் அந்த எல்லா சாரியுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, இது கருப்பாப்பா.
Ah, black.
So பிளாக்ல வந்து உங்களுக்கு முந்தான பார்டர் வந்து ஒரு மாதிரி காஃபி ப்ரௌன் தான் வரும். சில்கில் வந்து எப்பயுமே பிளாக் தர மாட்டாங்க.
Green shade, dark green.
ஒரு டார்க் க்ரீன், கரும் பச்சைங்க இது. ஓகேப்பா. அந்த கிரேயோட சேரும்போது நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி மெட்டாலிக் லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் சாரீ இந்த வீடியோவில். அழகான ஒரு ஆனியன் கலர், சூப்பராக இருக்கு பாருங்கள் சாரியோட வியூ. இது ப்ளவுஸு, இது முந்தானை. ஓகேப்பா, சூப்பராக இருக்குது இந்த சாரீ. லாஸ்ட்டாக பார்த்தா இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.